வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இஸ்லாமிய நாடுகள் Vs இஸ்ரேல், இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? போர்க்களத்தில் இவங்க சந்திக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹமாஸோட பொலிட்டிக்கல் பியூரோ இருக்குல்ல, அதோட சீஃபான இஸ்மாயில் ஹனியவை கொன்னுட்டாங்க. ஈரானுக்குள்ளேயே போய் கொன்னு இருக்காங்க. அதான் இங்கே ஹைலைட்டு. அந்த ஒரு படுகொலையை தொடர்ந்து ஒட்டுமொத்த ஈரானும் கொதிச்சு போயிருக்கு. எங்களோட எதிரி நாடான israel தான் இந்த வேலையை பார்த்துருக்கிறதா ஈரானில் பெரும்பாலான மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஈரானோட பியூரோக்ராட்ஸ் இருக்காங்களே, அவங்க ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க, israel தான் இந்த வேலையை பார்த்துருக்கு, ஆனால் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் ஹனியவோட இறுதிச் சடங்கு நிகழ்வு இருக்குல்ல, அது ஈரானில் கண்டக்ட் பண்ணப்படுச்சுங்க. இது யார் தெரியுதா? ஈரானோட சுப்ரீம் லீடரான அலி கமினி அவர்கள். இவர் தலைமையில தான் ஒட்டுமொத்த இறுதிச் சடங்கு ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டிருந்துச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டாங்க மக்களே. அந்த இடத்துல நிறைய பேர் கையில் பார்த்தீங்கன்னா பாலஸ்டீன் கொடி இருக்குல்ல, அதை பிடிச்சிட்டு வந்தாங்க. இன்னொரு பக்கம் ஹனியாவோட முகம் இருக்குல்ல, அது தரிச்ச சில புகைப்படங்களையும் ஓவியங்களையும் கூட அப்படியே கையில் பிடிச்சபடி நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இதே போல் எமோஷ்னலாக சில சாண்டிங்கை கூட அங்கே பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. மக்களின் தியாகி, எங்களை காக்க வந்த ரட்சகன்ற மாதிரிலாம் பல வார்த்தைகளை அங்கிருந்த மக்கள் முழங்கிக்கிட்டே போயிருந்தாங்க. உங்களுக்கு டவுட் வரலாம், ப்ரோ israel தரப்பில் பயங்கரவாதியாச்சு இந்த மனுஷன், அங்கன்னா இந்த அளவுக்கு ஆகா ஓகன்னு பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தொருத்தர் பெர்ஸ்பெக்டிவ் ஒவ்வொரு மாதிரி மாறும் மக்களே. இதில் நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க விரும்பல. இந்த மக்களுக்கு அவர் ஹீரோவாக மேபி தெரியலாம், ஆனால் israel தரப்புக்கு அவரை வில்லனை தான் பார்க்குறாங்க. டெஹ்ரான் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அந்த இடம் முழுக்க மக்கள் கூட்டம் மிதமிஞ்சி இருந்துச்சு. பிரார்த்தனைகள் எல்லாம் முடிஞ்ச கையோடு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இறுதி ஊர்வலம் நடந்துச்சுங்க. இந்த அளவுக்கு மேசிவான க்ரௌடையும் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இந்த ஹனியே அண்ட் பாடிகார்டு இவங்களோட சவங்கள் இருக்குல்ல, இதை அப்படியே சுமந்துட்டு போனாங்க. ஏன்னா ஹனியை மட்டும் இதில் கொல்லப்படலை, அவரோட பாடி கார்ட்ஸ் இருக்காங்களே அதில் ஒருத்தரையும் கொன்னுட்டாங்க சேர்த்து. ஸோ இந்த சவங்கள் தான் அங்கே கொண்டு போகப்பட்டுச்சு. இந்த அசாதி ஸ்கொயர் இருக்குல்ல, ஃப்ரீடம் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க, அதை நோக்கி தான் இந்த மிகப்பெரிய இறுதி ஊர்வலம் போய்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு கத்தாரை நோக்கி ஹனியாவுக்கு பிரியாவிடை கொடுக்கப்படுதுங்க. அலி கமேனி இருக்கார்ல, அவர் தலைமையில தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாரும் அவ்வளோ எமோஷனலாக இருக்காங்க. நமக்காக ஒருத்தர் நம்ம சகோதரன் பார்த்துட்டு இருந்தப்ப அவர் உயிரை நம்ம காலத்தில் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஹனியை பற்றி israel இப்போ இருக்க வாயே திறக்கல மக்களே, ஸ்டேட்மெண்ட்டே விடல. அவங்க சம்பவம் நடந்துருச்சு, இவ்வளோ மணி நேரங்கள் கடந்துருச்சு, ஆனால் israel இன்னும் மௌனம் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பொதுவாக ஐடிஎஃப் சீஃப் இல்லைன்னா ஐடிஎஃபோட ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு வீடியோ வெளியிடுவாங்க, எதுக்காக நாங்கள் இவனை தேடுறோம், எதுக்காக நாங்கள் இவனை கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல் வீடியோ கூட பார்க்கலங்க. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு நிசப்தமாக. ஒரு பெரிய பிளான் மட்டும் தெரியுது பின்னாடி, ஆனால் என்ன பிளான்ன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல, நடந்தால் தான் தெரியும் போல இருக்கு. சுப்ரீம் லீடர் அலி கமேனி இருக்கார்ல, அவர் அவசர சந்திப்பு ஒன்றத்தை ஏற்பாடு பண்ணுறாருங்க.
ஈரானோட சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, இந்த மீட்டு தான் நடக்குது. இதில் அலி கமனி அவர்கள் தான் சீஃபு. இதில் commander in chief of armed ஃபோர்ஸஸாக கருதப்படுற அலி கமனி இருக்கார்ல, இவர் தான் எல்லார்கிட்டையும் ஆர்டர்ஸை இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சார். என்ன ஆர்டர்ஸ் தெரியுமா அவர் இஷ்யூ பண்ணியிருக்காரு? அதுவும் மக்களே, ஆயுதங்கள் எல்லாம் இவர் சொன்னால் தூக்கி சுட ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட லெவலில் இருக்கார் சுப்ரீம் லீடரா. அப்பேற்பட்ட இவர் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காருன்னா, israel அமெரிக்கா இந்த ரெண்டு தரப்பு மூலமாக தான் ஈரானுக்கு ஆபத்து, எப்போவுமே ஆபத்து. அவங்க நம்மளை தாக்குறாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் யார் என்னால யோசிக்க வேண்டாம், டைரெக்டாக அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. யாருக்கு இந்த ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காரு தெரியுமா? இந்த ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அந்த ஆர்மியை சேர்ந்த மிலிட்ரி லீடர்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் நோக்கி இந்த ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காரு. உள்ள நடந்த இந்த விஷயம் வெளியே வந்துருச்சா? இதை தாண்டி அலி கமனி அவர்கள் பேசின விஷயம் ஒன்று இருக்குது ஓப்பனாக, அதை பற்றி சொல்லிடுறேன். நம்மோட ரத்தம் இருக்குல்ல, இந்த ரத்தம் தான் இஸ்மாயில் ஹெனியாவோட ரத்தம். அந்த சகோதரனுக்காக நம்ம பழிவாங்கியே தீரணும், இதுதான் நமக்கான முதல் கடமைன்றாருங்க. ஸோ ப்ரியாரிட்டி இந்த பழிவாங்கலுக்கு இப்போ கொடுத்துருக்காரு. இந்த முறை நாம் அடிக்கிற அடி இருக்குல்ல, இது மரண அடியாக இருக்கணும், உங்களுக்கான தண்டனை ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேலை கை காமிச்சு தான் இவ்வளோ விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ ஈரான் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, israel தான் அந்த வேலையை பார்த்துருக்கு, வேற யாரும் இவ்வளோ தைரியமாக நம்ம ஆட்களை தொட வாய்ப்பில்லை, israel தான் பண்ணியிருக்குன்னு முடிவே பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரானியன் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட சில விஷயங்களை இந்த செய்தி சேவை நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க அவங்க கிட்ட இருந்து சோர்ஸாக வச்சு. அந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கான ஈரான் பதிலடி இருக்குல்ல, இது கன்ஃபார்ம் நடக்கும், கொஞ்சம் நாட்கள் எடுக்கும், பட் கன்ஃபார்ம் நடக்கும். ஆனால் அது எப்படி நடக்கும், எப்போ நடக்கும்ன்றதான் இங்கே யாருக்குமே தெரியாதுங்க. இஸ்ரேலோட டெல் அவிவ் அண்ட் ஹைஃபா இந்த பகுதிகள் இருக்குல்ல, இங்கே வேணால் அட்டாக் நடத்த வாய்ப்பு இருக்கலாம்னு ஈரானியன் அஃபிஷியல்ஸே இப்போ சொல்லியிருக்காங்க. ஒரு அசம்ஷனாக ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் வச்சு ஒரே டைமில் தாக்கலாம்னு இப்போ பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கான். இதை பற்றி ஈரானோட மிலிட்ரி லீடர்ஸ் இருக்காங்களே, அவங்க தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு, மக்களை தாக்கவே கூடாது அப்படின்றதுல இவங்க உறுதியாக இருக்கிறதாவும் ஈரானியன் அஃபிஷியல்ஸ் இப்போ சொல்லியிருக்காங்க. ஏன்னா வார் அப்படின்றது ரெண்டு தரப்புகளுக்கு மத்தியில் மட்டும்தான் இருக்கணும். ஆனால் எந்த ஒரு வார் நீங்கள் எடுத்துக்கங்க, போர் வீரர்கள் உயிரிழக்கிறத விட பொதுமக்கள் அதிகமாக உயிரிழப்பாங்க. காசா வாரம் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஈரான் இந்த விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க, நாங்கள் ஃபியூச்சரில் israel அடித்தாலும் மக்களை அடிக்க மாட்டோம்னு பார்ப்போம், அப்போ வேற எங்கே அடிக்க போகிறாங்கன்னு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, israel தான் ஹனியாவை கொண்டு இருக்கு. ஸோ இஸ்ரேலை நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்றதுல இந்த நான்கு தரப்பும் ஏகமனதாக முடிவெடுத்திருக்காங்க. மொத தரப்பு ஈரானுக்கான யூஎன் மிஷன், ரெண்டாவது தரப்பு ஈரானோட ஃபாரின் மினிஸ்ட்ரி, மூணாவது தரப்பு ஈரானோட ரெவல்யூஷனரி கார்ட்ஸ், நான்காவது தரப்பு ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியான். என்ன ப்ரோ சொல்றீங்க, ஈரான் அதிபர் ஓப்பனாக பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா பேசியிருக்காருங்க. ஆனால் நினச்சி பார்த்துருப்பாரா, அதிபராக இப்போதான் ஆனார் இவர் ஈரானுக்கு. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு கிரைசிஸில் அவரோட தலை உள்ளே வந்திருக்கு.
மசூத் என்ன சொல்லியிருக்கா அப்படி, இஸ்ரேலோட கோழைத்தனம் இருக்குல்ல, இது திரும்ப ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. உங்களோட பயங்கரவாத போக்கு கொஞ்சம் கூட நியாயமே கிடையாதுங்க. மோசமான பின் விளைவுகளை நீங்கள் சந்திக்க தயாரா இருங்க, நாங்கள் எப்போ வேணாலும் அடிப்போன்னு இருக்காரு. மிரட்டுறது ஏதோ ஒரு அமைப்பை சேர்ந்தவர் கிடையாது, ஒரு நாட்டோட சிட்டிங் பிரசிடென்ட், அவர் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள். இன்னொரு பக்கம் ஹவுதீஸ், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரானோட ப்ராக்சிஸில் இந்த ஹவுதீஸும் ஒருத்தவங்க. அவங்க இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஹனியாவை நீங்கள் தொட்டிருக்க கூடாது, அவரை கொன்னுட்டீங்க, israel ஒரு வரலாற்று பிழையை செஞ்சிருக்கு, கடுமையான விளைவுகளை நீங்கள் சந்திக்க போறீங்க, காத்துக்கிட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி போது பற்றின விஷயம், ஈரான் மட்டும் israel அடிக்க போகிறதில்ல, ஈரானோட ப்ராக்சிஸாக கருதப்படுற அமைப்புகளும் சேர்ந்து அடிக்கும் போல இருக்கு, அப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா மக்களே, சர்வதேச அரசியல் அவதானிகள் ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Lebanon, Yemen, Syria, Iraq, Iran இந்த ஐந்து தரப்பும் ஒன்றா சேர்ந்து இஸ்ரேலை டார்கெட் பண்ணி அடிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அமைப்புகள் அடிக்கிறது வேற, ப்ராக்சிஸ் அடிக்கிறது வேற, கண்ட்ரிஸ் ஒன்று சேர்ந்து அடிச்சு அப்படிங்க இருக்கும். இந்த பழங்காலத்து கதைகள்லாம் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், வரலாற்று கதைகள் நம்ம சேனல்ல இருக்க பாருங்க. இஸ்ரேலை எதிர்த்து அரபு நாடுகள் எந்த அளவுக்கு சண்டை போட்டாங்க, அதை israel எந்த அளவுக்கு எப்படி ஜெயிச்சாங்க, அதெல்லாம் வரலாறுகள். இதை திரும்ப ஒரு முறை நம்ம ஜென்ரேஷன் பார்க்குமோன்ற ஒரு ஐயம் தான் எழுந்திருக்கு. இந்த நிலைமை எப்படியே போச்சுன்னா இஸ்லாமிய நாடுகள் வேர்சஸ் israel தரப்பு அப்படி மாறிடும் போல இருக்கு. israel தானே ப்ரோ, அது என்ன israel தரப்புன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலை ஒருத்தவங்க அடிக்கிறாங்கன்னா அது டைரெக்டாக அமெரிக்காவை அடிக்கிறதுக்கு சமம். இது ஒரு எழுதப்படாத விதி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட அமெரிக்காவை எப்படியாவது உள்ள நம்ம இழுத்துட்டு வந்துடணும்னு இந்த israel இருக்கல ரொம்ப ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கு, கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு தெரியும், நாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி போர்க்களத்தில் வந்தோம்னாக்கா நாம் எதிர்த்து நிற்கிறது எல்லாமே ரஷ்ய கூட்டு நாடுகள். அப்போ ரஷ்ய நாளை பின்ன நம்மளை எதிர்த்து வந்துட்டாங்கன்னா மூன்றாம் உலகப் போரோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு அது ஆகிடும். ஸோ இதனாலே அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சம் பின்வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஹனியாவோட படுகொலை இருக்குல்ல, இந்த சம்பவத்தில் கூட நல்லா கவனிச்சு பாருங்க. அமெரிக்கன் அஃபிஷியல்ஸ் ஒருத்தர் கூட israel தான் இதை பண்ணிச்சு, நாங்கள் தான் இன்புட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லவே இல்லை, ஒருத்தர் கூட சொல்லலை. அமெரிக்காவோட யூஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல ஆண்டனி பிளிங்கன், இவர் இப்போ ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாருங்க. அவர் பேசும்போது நான் நல்லா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஓகே கிளைம் பண்ணுவார் போல இருக்கு அப்படின்ட்டு. கிளைம் பண்ணவே இல்லை. படுகொலை திட்டமா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, அதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தகவல் வரலங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாருங்க. ஒருவேளை ஹனியாவை israel கொன்று இருந்தாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு தெரியாமல் நடந்திருக்கும் நீங்கள் நம்புறீங்களா மக்களே? ஹனியாவை israel தவிர வேற யாராலையும் கொல்ல முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? நான் கேட்குற கேள்விகளே பல பதில்கள் இருக்கு, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இதெல்லாம் கோத்து பார்க்குறப்ப ஒரு விஷயம் நல்லா பிடிபடுது, இந்த மிடில் ஈஸ்ட் வாரில் எப்படியாவது யூஎஸ்ஐ உள்ளே கொண்டு வந்துட்டா நம்ம கை ஓங்கிடும், நம்ம தனிச்சு நிற்க மாட்டோம் அப்படின்னு israel எல்லா வழியிலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தெரியுது. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த நாட்டோட ஆதரவு அந்த நாட்டுக்கு எதிர்ப்பு அப்படிலாம் அப்ரோச் பண்ணாதீங்க. சர்வதேச அரசியல் என்ன நடக்குதோ அது நீங்கள் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உண்மை புரியும். இல்லைன்னா ஒரு சித்தாந்தத்தை மைண்டில் ஏற்றிக்கிட்டு இவங்க தப்பே பண்ணாலும் சரின்ட்டோம், இவங்க சரியாக பண்ணாலும் தப்புன்ட்டோம், நாம நம்மளை கடைசியில் கன்வின்ஸ் பண்ணி ஏமாற வேண்டியதுதான். இந்த சுச்சுவேஷன் எல்லாம் ரைஸ் ஆகி இப்போ நம்ம மனசு ஒரு கேள்வியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம்.
ஈரான் இஸ்ரேலை அடிக்க போகிறாங்க, அது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. ஈரான் சும்மா விட போகிறதில்ல, ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. ஆனால் அது எப்பன்றதான் கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இஸ்ரேலிய மக்கள் மனநிலை இப்போ எப்படி இருக்கும்? இது ஒரு செய்தியாக அப்ரோச் பண்ணுற நமக்கே கொஞ்சம் பதறுதுன்னா இஸ்ரேல் மக்கள் மனநிலை, ஏன்னா ஈரான் அட்டாக்னு ஒன்று பண்ணுச்சுன்னா இஸ்ரேல் மேலே தான் பண்ணும், இஸ்ரேல் மேலே பண்ணுதுன்னா இஸ்ரேல் மக்கள் மேலே பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் இஸ்ரேல் அரசே ஒரு எச்சரிக்கையை முன் வச்சிருக்காங்களாம் அவங்க நாட்டு சொந்த மக்களுக்கு, இப்போதைக்கெல்லாம் உஷாராக இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இஸ்ரேலை காக்கிறதுக்கான அரண்களாக சில டெக்னாலஜிஸ் இருந்தாலும் அவங்க எதிரிகளோட அந்த பலம் இருக்குல்ல, அதை குறைச்சி மதிப்பிடுற மாதிரி தெரிலங்க. ஸோ அதனால தான் சொந்த நாட்டு மக்களை இப்போ எச்சரிக்கையாக இருக்கும்படி அவங்க அறிவுறுத்திருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஈரானுக்குள்ளேயே எல்லா ஸ்கெட்சும் போட்டு அது எக்ஸிக்யூட்டும் பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் இஸ்ரேலையும் இப்போ பொத்தாம் போதாக சொல்லிட முடியாது, ஏன்னா அவங்க அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நான் சொல்லிட முடியாது. ஆனால் எந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஈரானுக்குள்ளே போயிட்டு ஈரான் அரசுக்கு ரொம்ப நெருக்கமான நபர்களையே கொல்றாங்கன்னா எரர் ஈரானுக்குள்ளேயே இருக்கிறதா தான் தெரியுது. ஸோ அவங்கள முதல்ல களை எடுக்கிறது சார்ந்து ஈரான் அரசு யோசிச்சா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இஸ்ரேல் இதுக்கப்புறமும் நினைக்கிறத பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று ஒத்துக்கிட்டே ஆகணுங்க, இஸ்ரேல் மாதிரில எக்ஸிக்யூஷனை வேற எந்த நாடும் பண்ணுமான்னு தெரியல. எந்த அளவுக்கு மாடர்னைஸ் ஆயிருக்காங்க, அவங்க நாட்டோட இராணுவமாக இருக்கட்டும், அவங்க நாட்டோட உளவு பிரிவாக இருக்கட்டும், எவ்வளோ தூரம் அதிநவீனத்துவம் பெற்றிருக்காங்கன்னு இது போல் எக்ஸிக்யூஷன் நடக்கிறப்ப தான் தெரியுது. அந்த ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரானோட முன்னாள் அதிபர் ரேசி அவர்கள் உயிரிழந்தார்ல, அதை இன்வெஸ்டிகேட் ப்ராசஸ்லேயே முதற்கட்ட விசாரணையில சொல்லிட்டாங்க, இது போல் புல்லட் ஊண்டு கூட கிடையாதுங்க, இந்த ஹெலிகாப்டர்ல எங்கேயுமே தடையுமே இல்லை, ஸோ இது விபத்து தான் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. ஆனால் ஈரான் மண்ணில் தொடர்ந்து உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கிறத பார்த்தா யார் பண்ணுற என்ன பண்ணுறேன்னு கேள்விதாங்க ரைஸ் ஆகுது. மக்களை இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் அது வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.